ஏமா கௌரி, அப்பா அம்மா மனசு வேதனைப்படும்படி நடந்துக்கிற பொண்ணு இல்லையம்மா நீ? ஏம்மா அப்படி நடந்துக்கிட்ட? ஏம்மா அந்த மாப்பிள்ளைய வேணான்னு சொல்லிட்ட?
நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதை விட இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு நீங்க தானே மாமா அடிக்கடி சொல்லுவீங்க.
சரிடி, நடந்தது விடு. இனிமே நடக்க போகிறத பற்றி பேசுவோம். ஒரு நல்ல வரன் அமைஞ்சுது, அது நமக்கு கொடுத்து வைக்கல, அதை விட்டுடுவோம். இப்போ நாங்கள் உனக்கு வேறொரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறோம். நீ கல்யாணம் பண்ணிக்க தயாரா?
என்னம்மா கௌரி, அம்மா கேட்கறதுக்கு பேசாமல் இருக்கிறியே, உன் மனசில் என்னதான் இருக்குது சொல்லுமா, அப்போதானே எங்களுக்கு தெரியும் உன் மனசில் என்ன இருக்குன்னு.
மாமா, நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டு மகளாவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவசரப்பட்டு இன்னொரு வீட்டுக்கு என்னை மருமகளை அனுப்பிடாதீங்க.
நில்லுடி. பாத்தீங்களா அண்ணே, நீங்கள் என்ன கேட்குறீங்க, அவ என்ன பதில் சொல்லிட்டு போறான்னு. கொஞ்ச நாளாவே இவ இப்படி தான் என்ன பேசிட்டு இருக்கா.
நீ கொஞ்சம் பேசாமல் இருமா. அம்மா கௌரி, நான் உடச்சே கேட்குறேன், உன் மனசில் யாரையாவது நினச்சிக்கிட்டு இருக்கியாம்மா? சரிம்மா, இந்த பக்கத்து மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிவிடு. நான் உனக்கு மெட்ராஸில் நல்ல மாப்பிள்ளையா, நல்லா சம்பாதிக்கிறவனா, நல்ல ஃபேமிலியில் படித்த மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு நான் பேசி முடிச்சிடுறேன். அப்புறம் ஒன்றும் உனக்கு ஆட்சேபனை இருக்காதுல்ல?
மாமா, ஒருத்தர் வாழ்கிற ஊரா முக்கியம், அவங்க வாழ்கிற வாழ்க்கை தான் மாமா முக்கியம். தன்னை மாதிரி மற்றவங்களையும் நேசிக்கணும். தன்னை நம்பி வந்தவங்கள காலம் முழுக்க வச்சு காப்பாற்றணும். அப்படிப்பட்ட மனுஷன் எந்த ஊர்ல இருந்தா தான் என்ன மாமா?
பின்னைய ராஜபாண்டி பையன் குமரனை வேணான்னு சொன்ன? நீ சொல்ற குணமெல்லாம் அந்த பையன்கிட்ட இருக்கே.
ஏம்மா இந்த கேள்விக்கு என்னம்மா பதில் சொல்கிற நீ? அம்மா, நீ குமரனை வேணான்னு சொன்னதுக்கே காரணம் என்னன்னு சொல்லித்தான் ஆகணும்.
மாமா, என்னை வற்புறுத்தாதீங்க. இப்போ நான் எதுவும் சொல்கிற நிலைமையில இல்லை. நேரம் வரட்டும், சொல்கிறேன்.
எப்போ அந்த நேரம் வருது, நீ எப்போ சொல்றது?
நல்ல விஷயம் நடக்கணும்னா நாம் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கதாம்மா வேணும். மாமா, நீங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ள நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க மாமா, ப்ளீஸ்.
சரிம்மா, நான் கேட்கல.
ரொம்ப thanks மாமா.
என்னென்ன நீங்களாவது ஏதாவது கேட்டு சரி பண்ணுவீங்கன்னு லெட்டர் போட்டு வர வச்சா நீங்களும் அவ போக்கிலே பேசுறீங்களே.
இல்லைம்மா, அவள் மனசில் ஏதோ இருக்கு, சொல்கிறதுக்கு தான் அச்சப்படுறா. கொஞ்சம் டைம் கொடுப்போம் நம்ம, அவளே சொல்ல வருவா. அதுதான் நம்ம பொண்ணுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
மாமி,
யாரு? கோதையா? வாம்மா.
எப்படி இருக்கீங்க மாமி? புவனா எப்படி இருக்க? என்ன மாமி, புவனா ஏன் பேச மாட்டேங்கிறா? அவளுக்கு ஏதாவது கோவமா?
ஆமா, அவ கோபத்துக்கும் ஏன் கவலைக்கும் காரணம் சொல்லி சாத்தியப்படாது.
புவனா என்னாச்சு?
பாருங்கக்கா, குமரன் படிச்ச பொண்ணுதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றார். அம்மா என்ன பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டேங்கிறா. அம்மாவை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப சொல்லுங்கக்கா.
அந்த கூத்தை ஏன் கேக்குற? நேத்து பள்ளிக்கூடம் போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற புஸ்தகத்தையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா. நேக்கு இவ போனதே தெரியாது. இவ பாட்டுக்கு பள்ளிக்கூடத்துல போய் உட்காந்துண்டு பாட சொல்லி கொடுங்கோன்னு அடம் பிடிச்சிருக்கா. பள்ளிக்கூடத்திலிருந்து எனக்கு ஆள் அனுப்பியிருந்தா. நான் போய் அழைச்சிண்டு வந்தேன். இவளால நேக்கு மானம் போறது.
அவளை ஒன்னும் சொல்லாதீங்க மாமி. அவ என்ன தெரிஞ்சா இப்படிலாம் செய்யறா?
தெரிஞ்சு செய்யறாளோ தெரியாம செய்யறாளோ என் பிராணம் போறது.
நான் போன தடவை பார்த்தப்போ இவ சாதாரணமா தானே இருந்தா, திடீர்னு எப்படி இப்படி?
குணமாயிடுத்துன்னு நான் நினைச்சதெல்லாம் வெறும் பிரம்ம. டாக்டர் தான் சொல்லிட்டாரே, இவ குணமாகறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு. அப்பவும் குணமாயிடுன்னு நிச்சயமா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இவ்வளவுக்கு மேல இவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என் காலத்துக்கு அப்புறம் இவ கதி என்னாகுமோன்னு நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு.
ஒவ்வொரு நேரமும் ஏதாவது விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிடலாமோன்னு தோன்றது.
அப்படியெல்லாம் மனசை தளர விடாதீங்க மாமி. 30 வருஷம் வாழ்ந்தவாளும் இல்ல, 30 வருஷம் கெட்டவாளும் இல்லைன்னு சொல்வா. புவனாவுக்கும் நிச்சயமா விடிவு காலம் பொறுக்கும்.
ராஜபாண்டி புவனா குமரன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். என்ன பிரயோஜனம்? இவளுக்கு அந்த தகுதி இல்லாம போயிடுதே.
கவலைப்படாதீங்க மாமி, புவனாவை எப்படியும் குணப்படுத்திடலாம். நீங்க புவனாவோட வைத்தியத்துக்கு சென்னைக்கு வந்தேன்னா எனக்கு தகவல் கொடுங்கோ. என்னால முடிஞ்ச எல்லா உதவியும் நான் உங்களுக்கு செய்யறேன்.
நீ சொல்றது தாயாரே நேர்ல வந்து சொல்ற மாதிரி இருக்குமா? நீ மகராசியா இருக்கணும்.
சரிம்மா, நான் புறப்படுறேன். புவனா, நான் போயிட்டு வரட்டுமா?
நான் கூட பள்ளிக்கூடம் போகணும், நாழியாடுத்து.
இந்த பள்ளிக்கூடம் வேண்டாம், நான் உன்னை சென்னைக்கு அழைச்சிட்டு போய் பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறேன், சரியா?
ம் சரிக்கா, சீக்கிரமா வந்து என்ன அழைச்சிட்டு போங்கோ.
நிச்சயமா அழைச்சிட்டு போறேன். நான் வரேன். வரேன் மாமி.
வாமா.
ஏய்யா, என்னய்யா ராசபாண்டி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லை அத்தை.
அதான் தேசியாச்சாரி மன்னார்குடிக்கு போய் அந்த பொண்ணு வீட்டுல பாத்து எல்லாம் பேசுறேன் இருக்காருல்ல, அவரு எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாரு. நீ என்னத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்க?
என்னத்தை இப்படி சொல்ற? வருத்தப்படாமல் எப்படி இருக்க முடியும்? சுலபமாக முடிஞ்சிருக்க வேண்டிய சம்பந்தத்தில் இத்தனை சிக்கல் எதுக்கு வரணும்? எல்லாம் இந்த குமரன் பையனால தானே.
ஐயா, நம்ம குமரன் செஞ்சது தப்புன்னு நினைக்கிறியா? அப்படின்னா நாம அவனை வளர்த்த விதம் தப்புன்னு அர்த்தம் ஆயிடுயா. அடுத்தவங்களுக்கு உதவி பண்றவனா, மத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்க சகிக்காதவனா அவனை நாம வளர்த்துட்டோம் ஐயா. அப்படி வளர்த்த புள்ள தனக்காக ஒருத்தி தற்கொலை பண்ணிக்க போறான்னு தெரிஞ்சதும் அவளை காப்பாத்துறதுக்காக உன்னை சாக விட மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டான். இது எப்படியா தப்பாகும்?
சரி அத்தை, குமரன் செஞ்சது நியாயம்தான். அதனால எத்தனை பேர் கஷ்டம். இப்போ தேசிங்க நடான்னா மன்னார்குடிக்கு போயிட்டு வரேன்னா பிடிவாதம் பிடிக்கிறான். அவன் போயிட்டு வந்தான்னா பிரச்சனை தீந்துருமா? சொல்லு, எப்படி தீரும்? இவன் தான்.
நான் வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி
மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துருவீல்ல?
ஆ வந்துடுவேன். ஆ வாங்க வாங்க கோதை.
வாமா கோதை, உட்காரு.
வாமா.
ஆ உட்காருங்க.
உக்காருமா.
எப்படிம்மா இருக்க கோதை?
நன்னா இருக்கேன் மாமா, நீங்க நன்னா இருக்கேளா?
நல்லா இருக்கம்மா.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிம்மா இருக்க?
நான் நன்னா இருக்கேம்மா. குமரன் நன்னா இருக்கேளா?
ஆ ஆ நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம்,
சென்னையிலேருந்து எப்போ வந்தீங்க?
நேத்தி காலையில வந்தேன்.
மா, ராகவன், ரங்கநாயகி, அமுதன் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நன்னா இருக்கா. இப்போ தியாகு சாரை நினைச்சுதான் வீட்ல எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. தியாகு சாருக்கு பண்ணியிருக்கிற துரோகத்துக்கு என்ன பரிகாரம் பண்றதுன்னு தெரியாமதான் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கார். இன்ஃபேக்ட் தன்னால ஏற்பட்ட தவறுக்கு அவர்தான் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி உப்பிலியப்பன் கோவிலுக்கு கிளம்பி வரதா இருந்தாரு. நான் தான் வேண்டாம்ப்பா, உங்களை விட நான் போறதா நல்லதுன்னு சொல்லி அவரை நிறுத்திட்டு கிளம்பி வந்தேன்.
கோதை, ராகம் வராம நீ வந்தது ரொம்ப நல்லதா போச்சுமா. தப்பி தவறி ராகம் இங்க வந்து தேசியங்கள்ல பட்டுட்டா அவ்வளவுதான். இந்த ஜென்மத்துல தேசிகனும் ராகனும் ஒன்று சேரவே முடியாது.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் மாமா. இத நான் சொன்னதுக்கு அப்புறம்தான் அப்பா அரை மனசா நான் புறப்படுறதுக்கு சம்மதிச்சார். இல்லனா பிடிவாதமா அவர்தான் கிளம்பி வந்திருப்பார். ஆமா, நீங்க தியாகு சார் வீட்டுக்கு போனீங்களே, அந்த பொண்ணையும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தவங்களையும் பாத்தீங்களா?
பார்த்தம்மா, தியாகவும் அவங்க அம்மாவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? தம் பொண்ணு கிடைச்சிட்டான்னு தியாகவும், தனக்கு பேத்தி கிடைச்சிட்டான்னு அவங்க அம்மாவும் படுற சந்தோஷத்தை பார்த்து நான் மனசுடைஞ்சு போயிட்டம்மா. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம அந்த இடத்த விட்டு எழுந்து வந்துட்டம்மா நான்.
மாமா, அங்க வந்திருக்கிறவ யாரு என்னன்னு ஏதாவது விவரம் தெரிஞ்சுதா?
இல்லம்மா, வந்திருக்கவங்கெல்லாம் புதுசா தெரியுறாங்க. ஆனா அந்த பொண்ணு முகத்துல மட்டும் ஒரு பயம் இருக்குமா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் விடா கண்டா கொடா கண்டா மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள முன்ன பின்ன பார்த்த மாதிரி எனக்கு எந்த வித ஞாபகம் இல்லைம்மா. யோசிக்க யோசிக்க கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குமா. என்ன பண்றதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்க மாமா, நான் தியாகு சார் வீட்டுக்கு போறேன். அங்க அந்த பொண்ணு கூட வந்து டிராமா போட்டுட்டு இருக்கிறவா யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, பார்த்துக்குங்க.
எனக்கு எந்த ஆபத்தும் வராது. என் மேல நீங்க இவ்வளவு அக்கறை வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks. ஆனா அதே அளவு அக்கறை எனக்கு உங்க மேலேயும் இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமா, குமரன் உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்க மாட்டாரு.
குமரன் இப்போ எல்லாத்தையும் சொல்ற நேரம் வந்தாச்சு. சொல்லக்கூடாத விஷயங்களை சொல்லாம இருக்கிறது எவ்வளவு நல்லதோ அதே அளவு சொல்ல வேண்டிய விஷயங்களை காலத்தோட சொல்லிடுறதும் நல்லது. இப்போ சொல்ல வேண்டிய காலம் வந்தாச்சு. குமரன், சொல்லிடலாம். மாமா, மன்னார்குடி பொண்ண குமரன் போய் பார்த்து பேசிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும். ஆனா குமரனை போய் பேச சொன்னதே நான் தான். ஆனா நான் ஏன் அப்படி பேச சொன்னேங்கிறதுக்கு காரணம் இருக்கு மாமா. போன தடவை நான் வந்தப்போ குமரனை ஆத்தங்கரையில பார்த்தேன்.
நீங்க போய் அந்த பொண்ணை நேரடியா பார்த்து நம்ம புவனாவை பத்தின விஷயத்தெல்லாம் அவள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. அதுல இருந்து ஒரு நிச்சயமா நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் நான் நம்புறேன். அவள்கிட்ட பேசுற விதத்துல பேசி அவளுக்கு பக்குவமா புரிய வச்சா நிச்சயமா அவ புரிஞ்சுப்பா. நீங்க போய் அந்த பொண்ணுகிட்ட வெளிப்படையா எல்லாத்தையும் பேசிடுறதா நல்லது. ப்ளீஸ் குமரன், எனக்காக, என் நம்பிக்கைக்காக அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு தடவை பேசி பாருங்களேன். நல்ல வழி கிடைக்கும்னு நம்புவோம். என்ன குமரன் யோசிக்கிறீங்க?
ம் சரிங்க, நான் போய் பேசி பார்க்குறேன்.
பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துறதா இல்ல குமரன் புவனாக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துறதான்னு புரியாம குமரன் தவிச்சிட்டு இருந்ததை பார்த்துட்டு நான் தான் அவரை மன்னார்குடிக்கு போக சொன்னேன்.
நீ சொன்னதும் சரிதான், இவன் போய் பேசிட்டு வந்ததும் சரிதான். உங்க நிலைமையில நான் இருந்திருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பேன். ஆனா இப்ப தேசிக மன்னார்குடிக்கு போய் பேசிட்டு வரேன்னு சொல்றான். இது தேவைதானான்னு எனக்கு புரியல.
ஏன் மாமா, இப்ப நானும் சொல்றேன், அந்த மன்னார்குடி பொண்ணையே நம்ம குமரனுக்கு பேசுவோம்.
ஒரு பிரச்சனையை தீர்க்க போய் இன்னொரு பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு கவலையா இருக்கு கோதை.
இல்ல மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
மா, இது காலில் குத்துன முள்ளா இருந்தா நீ சொல்ற சரிதாம்மா. ஆனா இது கண்ணில் குத்துன முள்ளுமா. அவசரப்படக்கூடாது, பார்த்து நிதானமாக தான் எடுக்கணும்.
அது ஏன் பொறுப்பு மாமா? பொண்ணு வீட்டுக்காரங்களும் மனுஷங்க தானே. நாம எடுத்து சொன்னா அவளுக்கு புரியாதா என்ன? நான் போய் பேசுறேன் மாமா.
கோதை, நீ போய் பேசுறதுனால நமக்கு மட்டும் சங்கடம் இல்லைம்மா, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் சங்கடம், பொண்ணுக்கும் சங்கடம். என் பையனை ஏன் உனக்கு பிடிக்கலன்னு நானே அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டம்மா. ஆனா அது உண்மையை சொல்லாம நான் உங்க பையனுக்கு மனைவியா வர எந்த விதத்துலையும் தகுதி இல்லைன்னு எங்கிட்டயே போய் சொன்னாமா.
நாம மறுபடியும் சம்பந்தம் பேசுறதுக்கு அந்த வீட்டுக்கு போய் நின்னா அந்த பொண்ணு என் முகத்துல முழிக்க கஷ்டப்படுமா? ஒரு பொய்ய சொல்லிட்டமேன்னு அந்த பொண்ணு வருத்தப்படுமா? அந்த பொண்ணை எதுக்காகமா வருத்தப்பட வைக்கணும்?
மாமா, அந்த பொண்ணு மனசறிஞ்சு உங்ககிட்ட பொய் சொல்லல. குமரனுக்கும் புவனாவுக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தானே சொன்னது. இப்ப நிலைமைய எடுத்து சொன்னா எல்லாம் சரியாயிடும் மாமா.
சரிம்மா கோத, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இந்த பயலுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கான்னு தெரியணும்ல. மறுபடியும் இந்த பையன் அங்க போய் குழப்பம் பண்ணிட்டு வந்தான்னா?
ஏன் குமரன், உங்களுக்கு அந்த மன்னார்குடி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே?
ஏண்டா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லேண்டா. இவ்வளவு நடந்திருக்கு, பேசாம இருந்திருக்கிற.
குமரா, இப்படி மௌனமா இருந்தா என்னப்பா அர்த்தம்?
மௌனம் சம்மதம்னு அர்த்தம். மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சீக்கிரமா இந்த வீட்ல கெட்டி மேல சத்தம் கேட்க போறது.
கோதை, உன்னால சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா? ஆனா எங்களுக்காக நீ போய் அங்க அவமானப்படக்கூடாதுமா.
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது, கவலைப்படாதீங்க, பெருமாள் இருக்கார். அப்ப நான் கிளம்புறேன்.
இருமா, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு டம்ளர் மோர் கூட குடிக்காம போறிய.
அதுக்கு என்னம்மா, போயிட்டு நல்ல செய்தியோட வந்து சாப்பிட்டா போறது. வரேன் வரேம்மா, வரேன் குமரன்.
வாமா கோதை.
ம்.
கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.